கீரை குழம்புனாலே எல்லோரும் பொதுவாக பருப்பு போட்டு செய்வாங்க. ஆனால் எங்கள் அம்மா பண்ணுற கீரை குழம்பு அப்படிங்கிறது புளிக்குழம்பு ஸ்டைலில் இருக்கும். எந்த பருப்பும் இல்லாமல் நம்ம புளிக்குழம்பு வைக்கிற மாதிரியே ஒரு ஈஸியான கீரை குழம்பு எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு கொஞ்சமாக புளியை வந்து நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அப்புறமா ஒரு கட்டு கீரையை வந்து இந்த மாதிரி க்ளீன் பண்ணி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு வந்து நான் தண்டுக்கீரை சேர்த்துருக்கேன். ஆனால் இது அரைக்கீரையில் செஞ்சோம் அப்படின்னா ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய இலைகளை சின்ன சின்னதாக எடுத்து வச்சுக்கலாம். அப்புறமா நாலு வெள்ளைப்பூடு, கொஞ்சமாக சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரே ஒரு தக்காளி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து தாளிக்க சட்டியில் கடலெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கடுகு, சீரகம், வெந்தயம் சேர்த்து நல்லா தாளிச்சிட்டு அப்புறமா நான் நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு டைம் வதக்கி நல்லா வதக்கி விட்டுறலாம். வதக்கினதுக்கப்புறமா ஒரு தக்காளியை இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையுமே நல்லா வந்து வதக்கி விட்டுறலாம். அப்புறமா ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம், தக்காளி, உப்பு எல்லாமே நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி நல்லா மசிற அளவுக்கு வதங்குறதுக்காக நம்ம ஒரு நிமிஷம் மூடி வச்சு வேக வைக்கலாம். இப்போ நல்லா தக்காளிலாம் மசிஞ்சதுக்கப்புறமா ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், மூணு ஸ்பூன் வந்து கொத்தமல்லி தூள் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு ஒரு டைம் வந்து நம்ம ஒரு நிமிஷத்துக்கு மூடி வச்சு அதுக்கப்புறமா நம்ம வந்து இது மசாலாவெல்லாம் வெங்காயம் தக்காளியோட மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ நல்லா மசாலாலாம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து கீரை எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா, அந்த கீரையும் சேர்த்துக்கலாம். கீரையெல்லாம் சேர்த்துட்டு இந்த மசாலா, கீரை இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுறணும். இந்த மசாலாவும் கீரையும் நல்லா மிக்ஸ் பண்ணுற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த மாதிரி வதக்கினதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க புளியை கரைச்சி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்து இதை நல்லா மூடி வச்சு கொதிக்க விடணும். அதுக்கப்புறமா நம்ம இதில் வந்து தேங்காய் சேர்க்கணும். தேங்காவும் கொஞ்சமாக கருவேப்பிலை வேணும்னா சேர்த்துட்டு நல்லா அரைச்சி அதை வந்து ஊற்றிக்கலாம். தண்ணி விட்டு அரைச்சி ஊற்றிடலாம். அதுக்கப்புறமா நமக்கு எவ்வளோ தேவையோ குழம்புக்கு அந்த தண்ணியை நம்ம வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து அதை இன்னும் ஊற்றிக்கலாம். இப்போ நமக்கு சூப்பரான கீரை புளிக்குழம்பு ரெடி ஆகிடும். இதை வந்து நம்ம சாப்பாட்டோட சாப்பிட்றதுக்கு ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெள்ளைப்பூடு, வெங்காயம், சின்ன வெங்காயம் இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நம்மளோட கீரை குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அரைக்கீரையில் இதை செஞ்சோம் அப்படின்னா இன்னுமே நல்ல டேஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம ஒரு பொரியல், அப்புறமா முட்டை வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பரான அண்ட் அப்புறம் ஹெல்த்தியான ஒரு லஞ்ச் வந்து ரெடி ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு டைம் கீரை குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.